வணக்கம் சொந்தங்களே, குட்டி கவிதைகள் சேனல்ல இருந்து நான் உங்கள் Anu. நான் கற்றது, நான் கத்துக்கிட்ட விஷயத்துல இருந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை பத்தி ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். அதாவது பிறப்பு சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட், குழந்தையோட பிறப்பு சான்றிதழ் வச்சு ஸ்மார்ட் கார்டுல எப்படி குழந்தையோட பேரை சேர்க்க போறோம் அப்படிங்கறத ஃப்ரெண்ட்ஸ் கிளியரா டீட்டெயிலா பார்க்க போறோம். கூடவே குறிப்பு எண், அதாவது ஸ்மார்ட் கார்டுல குழந்தையோட பேர் சேர்த்துனதுக்கு அப்புறம் குறிப்பு எண் அப்படின்னு சொல்லி ஒரு எண் தருவாங்க. அந்த குறிப்பு எண்ணை வச்சு எப்படி குழந்தையோட பேர் ஆட் ஆயிடுச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத பத்தியும் இன்னைக்கான வீடியோல கிளியரா டீட்டெயிலா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசா பார்க்குற நண்பர்கள் kuttykavithaigalanu அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா குழந்தை பிறந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஃபஸ்ட்டு க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். க்ரோம்குள்ளே போனோடனே TNPDS அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சர்ச் பாரில் சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே TNPDSன்னு வந்துருச்சு. இதான் வந்து TNPDSோட ஃப்ரண்ட் பேஜ், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அஃபீஷியல் பேஜுன்னு சொல்லுவாங்க. இந்த பேஜில் முன்னாடி பேஜு ஃப்ரண்ட் பேஜ் வந்தோடனே அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போங்க. இதில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குது. அதில் உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். குழப்பமடைய வேண்டாம். ஃப்ரண்ட் பேஜ் வந்தோடனே டைரெக்டாக கீழே இருக்கணும்னா நமக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கைன்னு இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களோட ஃபோன் நம்பர், எந்த ஃபோன் நம்பர் ஸ்மார்ட் கார்டில் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த கேப்சர் 694808ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பரையும் கீழே வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு கொடுங்க. அப்படி என்ட்ரு பண்ணிவிட்டு பதிவு செய்யின்னு கொடுத்தோம்னா நமக்கு ஒரு ஓடிபி வரும். எந்த நம்பர் நீங்கள் வந்து ஸ்மார்ட் கார்டில் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதுக்கு அதிக டைமிங் கூட இருக்குது. ஒருவேளை உங்கள் ஹஸ்பண்ட் நம்பர் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்குற வரை டைமிங் இருக்குது. ஸோ அதனால் யார் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பர் போடுங்க. நம்பர் போட்டோடனே ஃப்ரண்ட் பேஜில் அப்படியே வந்துடும். உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ், எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்துடும். அதில் அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களோட வந்து ஆல்ரெடி உறுப்பினர் சேர்க்கை தானே நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அதனால் டைரெக்டாக வந்து நமக்கு உறுப்பினர் சேர்க்கைக்கே போயிடும். மேலே பாருங்கள், சாரா பவுல் ரெண்டு பேரையும் நானே தான் ஆட் பண்ணேன். இப்போ நம்ம ஷெரினி ஆட் பண்ண போகிறோம். இதிலே குடும்ப உறுப்பினர் சேர்க்கைன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு குழந்தையோட நேம் கொடுத்துக்கோங்க. நேம் வந்து ஷெரின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேபிட்டலே கொடுத்துட்டு இனிஷியல் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பெயருங்கிற இடத்துல தமிழ் எழுதிருங்க. அதுக்கப்புறம் பாலினம் பெண்ணா ஆனா அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உறவு முறை, அந்த கார்டுக்கு இருப்பாங்க இல்லையா, கார்டோட குடும்பத் தலைவருக்கு என்ன உறவு முறையோ அதோட உறவு முறையை வந்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணணும். குழந்தையோட பிறந்த தேதி கரெக்டாக கொடுத்துக்கோங்க. பர்த் சர்டிஃபிகேட் இருந்துச்சு அப்படின்னா கன்ஃபியூஷனாக இருந்ததுன்னா ஒருக்கா நீங்கள் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக எல்லாமே நம்ம கொடுத்ததுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியான்னு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க மாற்றுத்திறனாளியாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அதுக்குண்டான சான்றுகளை நீங்கள் வந்து பதிவு பண்ணணும், பதிவிறக்கம் பண்ணணும். பாருங்கள், இப்போ என்னோடய பர்த் சர்டிஃபிகேட் வச்சுட்டு தான் பார்த்துட்டே தான் வந்து நம்ம வந்து எல்லாம் ஒருக்கா செக் பண்ணிட்டேன். செக் பண்ணதுக்கப்புறம் என்ன உறவு முறை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன், டாட்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோடய குழந்தை தான். என்னோடய குழந்தை பேர் ஆட் பண்ணுறதா வந்து உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். ஸோ இதில் என்ன உறவு முறை இருக்குது. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நார்மலாக ஒருத்தவங்க சேர்க்கணும் அப்படின்னாலும் இதே ஃபார்மேட் தான். இதுக்கப்புறம் ஆவணங்கள் வந்து கொடுக்கணும். இதுக்கு வந்து 5 வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஆதார் கார்டு கேட்குறாங்க. நம்ம 5 வயசுக்குள்ளே இருக்கங்காட்டி பிறப்புச் சான்றிதழே கொடுத்துக்கலாம். நான் பிறப்புச் சான்றிதழ் தான் கொடுக்குறேன். ஆனால் ஒரு கண்டிஷன், 1 MBக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. பிடிஎஃபாக இருக்கணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. நார்மலாக இருந்தாலும் ஓகே, ஆனால் 1 MBக்குள்ளே இருக்கணும். PDF ஃபைலாக இருந்தாலும் ஏற்றுக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்மளோட பர்த் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா அதை நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். அதுக்கு ஆல்ரெடி நம்ம க்ரோமில் இருக்கோம். பேக் வந்துட்டு கூகுளுக்குள்ளே போய் நீங்கள் வந்து 1 MB அப்படின்னு சர்ச் பண்ணவே அது ஃபைலாக கன்வெர்ட் பண்ணுமா இல்லை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கேட்க ஆரம்பிக்கும். 1 MB photo size அப்படின்னு சொல்லி கொடுத்தாவே எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ரீசைஸ் இமேஜ் 1 MB online ஃப்ரம்னு வருது. இதை வந்து நம்ம பிடிஎஃபாகவும் மாற்றிக்கலாம். 1 MBக்குள்ளே நம்ம வந்து இப்போ ரீசைஸ் மட்டும் பண்ண போகிறோம். டேரெக்டாக நம்ம வந்து அந்த இடத்துல ஃபோட்டோ கொடுத்து அப்லோட் ஆகிடுச்சுன்னா நம்ம இப்படி மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிலது வந்து இப்படி 1 MBக்குள்ளே இல்லைன்னா கேட்கும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இப்படி வந்து கூகுளில் போய் மாற்ற போகிறோம். செலக்ட் இமேஜ் அப்படிங்கிற டச் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரி ஓப்பன் ஆகும். கேலரிக்குள்ளே போய் உங்களோட குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் எங்கே இருக்குதுன்னு சொல்லி சர்ச் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போய் எடுங்க. இதில் கேமரா ஆப்ஷனும் இருக்குது. கேமரா இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து கேமரா கூட ஓப்பன் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஆனால் 1 MBக்குள்ளே இருக்கணும். நீங்கள் எதுவோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. பாப்பாவோட பர்த் சர்டிஃபிகேட் நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அது வந்து 1 MBக்குள்ளே வந்து கட் பண்ணிகிட்ருக்கு. 1 MBன்னு போட்டிருக்கு, ஆனால் 1 MBக்குள்ளே தான் இது இருக்கும். 378 KB இருக்குது. ஓகே, இப்போ 1 MBக்குள்ளே தான் இருக்குது. இப்போது ரீசைசிங் இமேஜ்னு கொடுத்துட்டு பார்த்தீங்களா இந்த க்ரீன் கலரை, இதை வந்து நீங்கள் வந்து டச் பண்ணுங்கள். இப்போ நமக்கு 1 MBக்கு வந்து ஃபைல் ரெடி ஆகிட்டுருக்கு. அதில் 1 MBக்கு ஃபைல் இருக்கணும். அது வந்து ஃபைலாக இருந்தாலும் சரி, இல்லை பிடிஎஃபாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி. அதனால தான் நம்ம வந்து இப்போ வந்து 1 MBக்கு வந்து ரீசைசிங் பண்ணிகிட்ருக்கோம்.
இதுக்கப்புறம் இங்கே டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குங்களா? இந்த டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து டவுன்லோட் ஆயிரும். இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் ஓப்பன் கொடுத்தோம்னா ஓப்பன் ஆகிடும். பர்த் சர்டிஃபிகேட் வந்து இப்போ கிளியராக வந்து நமக்கு தேவையான அளவு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 1 MBக்கு இதை வந்து கன்வெர்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வெப்சைட்குள்ளே TNPDSக்குள்ளே போய் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து இதை அப்லோட் உடனே கொடுத்துடலாம். அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா பேக் வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பழையபடியே அந்த வெப்சைட் லிங்க்குள்ளேயே போயிடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சூஸ் ஃபைல்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த சூஸ் ஃபைலை டச் பண்ணிங்கனாவே உங்களோட கேலரிக்குள்ளே போயிடும். அதில் நீங்கள் டவுன்லோட்ஸ்குள்ளே போனீங்கன்னா கேலரியில் முன்னாடியே டவுன்லோட்ஸ் இருக்கும். இல்லை நம்ம சேவ் பண்ணி வச்ச இமேஜ் ஃப்ரண்ட்லேயே இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல காட்டுது பாருங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டு. நம்ம என்ன பண்ணமோ PDF 1 MB ஏதாவது ஒன்று காட்டும். இந்த இடத்துல காட்டிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஓகே ஆகிடுச்சு அப்படி அர்த்தம். அதாவது ஒரு ஃபைல் செலக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற மீனிங் தான். அதுக்கப்புறம் பதிவேற்று அப்படிங்கிறத ஒரு 2-3 டைம் டச் பண்ணுங்கள். நீங்கள் டச் பண்ண உடனே ப்ளூ கலரில் ஒரு மெசேஜ், சின்ன மெசேஜ் வரும் பாருங்கள். கோப்புகள் வெற்றிகரமாக பதிவிறக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்துச்சுங்களா. இதுக்கப்புறம் அப்படியே மறுபடியும் அகெயின் அப்படியே கீழே போயினதுக்கப்புறம் பதிவு செய் அப்படின்னு சொல்லி கொடுங்க. பதிவு செய்யின்னு கொடுத்த உடனே நமக்கு வந்து ஒரு குறிப்பு எண் கொடுத்துட்டாங்க பாருங்கள். உடனே நமக்கு மெசேஜ் வந்துருச்சு. இந்த நம்பர் தான் கொடுத்தங்காட்டி நமக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கை பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. இப்போது இது குறிப்பு எண் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ இந்த குறிப்பு எண்ணை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒரு 15 நாள் ஆகும். 10லேருந்து 15 நாள் பேர் ஆட் ஆகிறதுக்கு ஆகும். பேர் ஆட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 10 to 15 days கழிஞ்சு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லித்தரேன். இதே மாதிரி தான் ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்ததுக்கப்புறம் அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. எப்படி உறுப்பினர் சேர்க்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோமோ அதே மாதிரி கீழே அட்டை தொடர்பான சேவை நிலை அறிய அப்படின்னு சொல்லி கடைசியாக கொடுத்துருக்கு பாருங்கள். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு குறிப்பு எண் கொடுத்தாங்க இல்லையா, அந்த குறிப்பு எண்ணை இங்கே வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். நீங்கள் பதிவு செய்யின்னு கொடுத்தாவே உங்களோட கார்டு எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி இந்த குறிப்பை எண்ணை எடுத்து வச்சு நீங்கள் பார்த்து இது பண்ணிக்கோங்க. இப்போ சரிபார்ப்பு நிலையில் இருக்குது. இதுக்கப்புறம் விண்ணப்ப பதிவிறக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? இந்த விண்ணப்ப பதிவிறக்கத்தை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா இதுக்குண்டான ஃபார்ம் வரும். இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. மேலே இந்த 3 டாட்டை டச் பண்ணி டவுன்லோட் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் டவுன்லோடுன்னு சொன்னீங்கன்னா இது டவுன்லோட் ஆயிரும். இதில் வந்து டேட்டு நம்ம வந்து எப்போ வந்து அப்ளை பண்ணோம் அப்படிங்கிறதுல இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட smart cardல நம்ம நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். புதுசாக வந்து நம்ம வந்து ஸ்மார்ட் கார்டே புதுசாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். smart card தொலைஞ்சு போயிடுச்சுன்னா ஒரு 55 ரூபாய் செலவில் நம்ம புதுசாக வந்து smart card அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது ஒரு டூப்ளிகேட் கார்டு வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். அது கவர்மெண்ட் சைட்ல இருந்தே நம்ம கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டுக்கு கொரியர் மூலியமா வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து டூப்ளிகேட் ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கமெண்ட்ல ரேஷன் கார்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல டீட்டெயிலா கிளியரா நம்ம வந்து ரேஷன் கார்டு எப்படி அப்ளை பண்றது கிளியரா டீட்டெயிலா அதுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, பாருங்க. Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Have a nice.